இறங்கக்கூடாது, ஓட்டு, வண்டி ஓட்டு. நம்ம விவசாயம் செய்யலாம். நீ படிச்சுட்டு விவசாயம் பண்ண வந்துரு. ஆ, நீ ஆசைக்கு வேணாம், நீ ஓட்டி பழகிக்கோ, சரியா? விவசாயம் பண்ணலாமா? ஆ, சரி. ஆ ஆ, கீர் போடு, கீர் போடு, கீர் போடு. ஏ, அங்கே உட்காரு. நீ ஓட்டு, நீ ஓட்டு, அவங்க வராங்க.
அப்படின்னு சொல்லி பார்த்தேன் நான். இப்போ பள்ளி உமர் விழுந்து மாமா அவ்வளோ சிறுக்குள்ள இறங்குறா தெரியுமா? இறங்க.
போ அருண். என் பெரிய வாண்டு இறங்குறதுங்க தான். இறங்கி எப்படி ஏறுறான்னு கீழே விழுந்துட்டீன்னா எனக்கு தெரியாது. பூச்சி மண்ணே சரிஞ்சிருச்சு. இப்போ ஏறு பார்ப்போம்.
முடியாது.
தண்ணிக்கு அங்கே ஏறு. ஏய் ஏய் பாப்பா, ஏ அவ்வளோ புடி. ஒரே தவளை ஏறிட்டா. ஏறு மெண்டல். இந்த என் பொண்ணு ஏறலாம்.
வேற என்னவோ மெண்டல் நீ. வண்டி போய் வண்டிட்டு போய் வருவாங்கல்ல.
வேகமா போ. ஓட்டு ஓட்டு ஓட்டு, வண்டி ஓட்டு.
நாங்க வண்டியில போறோமே. மிஸ்டர் தன்விகா, ஃபாஸ்டா போங்க. அப்பா அப்பா, பாரு ஓடிது.